ஃப்ரெண்ட்ஸ், நான் கடைக்கு தான் வந்திருக்கேன். ஒரு முக்கியமான முடிவை பற்றி தான் பேச போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான். எழுந்தானா ரொம்ப சேட்டை பண்ணுவான். அம்மாட்ட வந்து நான் கேட்டேன், என்னால் வந்து கடையெல்லாம் வந்து இப்போ மெயின்டைன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடையை வந்து இப்போ எங்கள் அக்கா முதல் மனைவி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கடையில் சுத்தமாக சாமான் கிடையாது சரிங்களா. இன்னொன்று கடன் அதிகமாக இருக்குது, பொருள் வாங்க காசு இல்லை. இந்த மாதிரி நேரத்தில் கடையை பார்த்துக்க சொல்லி என்கிட்ட விட்டான். நான் சும்மா உட்காந்துட்டு இருக்க முடியாதுல்ல. இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள் எவ்வளோ நேரம்னு சொல்லிட்டு. சும்மா உட்காந்துட்டே இருந்தால் நமக்கும் வெறுப்பாக இருக்கும். வீட்டில் இருந்தால் பார்ட் டைம் ஜாபையாவது நான் செய்வேன். அதனால் எனக்கு ரொம்ப மன உளைச்சலாயிடுச்சு. வேலைக்கு போகிறதுல ஒரு சிக்கல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எப்படின்னா ஏரியா, அதுக்கப்புறம் நான் ட்ராவல் பண்ணுறது, குழந்தைய கூப்பிட்டு போகிறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை. அதெல்லாம் கடந்து கூட நம்ம போயிடலான்னு வச்சுக்கோங்க. நான் அங்கேருந்து வெளியே வர்றதுக்கு யாரையாவது சப்போர்ட். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முதல் மனைவி தான் கடைக்கே கூப்பிட்டு வந்து என்னை விட்டு போனாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி லீவாக வேலைக்கு போகிறதால, அதனால இங்கே கூட்டின்னு வந்து விட்டு அவங்க போயிட்டாங்க சரிங்களா. கை குழந்தைய வச்சுட்டு கடையில் இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஊரோடயே வந்துடுறேன், அங்கேயே பாப்பா கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்து விட்டுறேன். நான் ஏதாவது சூப்பர் மார்க்கெட்டில் வந்து அங்கெல்லாம் சூப்பர்வைசர் வேலையெல்லாம் படித்தவங்களுக்கு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி என் ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் வந்து வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் அந்த மாதிரி நான் வந்துடுறேன்னு சொன்னதுக்கு அம்மா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து எப்படின்னா கஷ்டமாக யோசிக்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க தினமும் அழுதுட்டு தான் இருக்காங்க. எங்களை திட்டுவாங்க அடிக்கடி, இப்படி லைஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஊரோட வந்துட்டு அது ஒரு மாதிரி அசிங்கம், நான் வேணால் குழந்தைய ஆள் வச்சு பார்த்துக்கிறேன், நீ வேலைக்கு போ அப்படின்றாங்க. எனக்கும் மனசை கல்லாம் மாற்றிட்டு தம்பியை கூப்பிட்டு போய் விட்டுட்டு வந்துடலாமா அப்படின்னு மனசு தோணுது. ஆனால் அவன் இல்லாமல் நான் இருக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது ஒரு பயங்கர கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவனுக்கு அவனுக்காகவும் என் பொண்ணுக்காகவும் தான் நான் இருக்கிறேனே. இப்போ நம்ம கா நாள் முழுக்க பல குழப்பமான கஷ்டத்தில் இருந்தேன். நைட் ஆனால் அந்த பிள்ளைங்களோட கொஞ்ச நேரம் நான் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சிரித்து விளையாடிட்டு ஏதோ நம்ம குழந்தைங்க நம்ம கூட இருக்கிறாங்க அப்படின்ற அந்த ஆறுதலில் வாழ்ந்துடலாம். பணம் மட்டுமே நம்ம சம்பாரிச்சுக்கிட்டே இருந்து இருக்கணும் அப்படின்னா குழந்தைங்கள என்னம்மா பண்ணுறது அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அம்மா சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணால் பேச போகிறாம்மா, அது மட்டும் இல்லாமல் நீ வாரான வந்து பார்த்துட்டு போ அப்படின்றாங்க. இது எனக்கு வந்து சரியான முடிவான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே தினசரி நான் யோசித்து எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் செஞ்சு வாழ்கிற மாதிரி இல்லை, மற்றவங்க சொல்லி திணிச்சு மற்றவங்களுடைய கட்டாயத்தில் வாழ்ந்துட்டுருக்க மாதிரி தான் எனக்கு இப்போ வரைக்கும் தோணுது. இதுலேருந்து விடுபட்டு போகிறதுக்கு பல வாட்டி நான் வெளியே போய் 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 திரும்ப திரும்ப என் ஃபேமிலி ஏன் இப்படி எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டாந்து விடுறாங்க தெரியல. ஏன்னா அக்காவே சரிங்களா, முதல் வைஃபே ஒரு பத்து இருபது வாட்டி நான் வெளியே போனேன். அப்போ சமாதானப்படுத்தி படுத்தி கூட்டின்னு வந்துட்டாங்க. அவங்க ஏன் அப்படி சமாதானப்படுத்தணும்? சமாதானப்படுத்தாமல் நீ அப்படியே போ, நீ அது நல்லா இருந்துட்டு போ அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா இன்றைக்கி நானாவது நல்லா இருந்திருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக ரெண்டு பேபிஸும் இருந்திருக்காது. எதனா ஒரு வேலைக்கு போய் எனக்கு இன்னொரு மேரேஜ் இல்லைன்னா சத்தியமாக எனக்கு பாய்ஸுங்க மேலே இருக்க அந்த வெறுப்பாயிடுச்சு. பாய்ஸ் எல்லாம் பார்த்தாலே டென்ஷன் ஆகுது. எல்லா பாய்ஸும் அப்படி கிடையாது.
இருந்தாலும் ஒரு வெறி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வருது எனக்கு. பாய்ஸ் எல்லாம் பார்த்தாலே கோவம் வருது, எரிச்சல் வருது. நான் உண்மையாலுமே நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் கூட நீங்கள் போய் பார்க்கணுன்றீங்க, அதான உண்மைதானோன்னு நான் சில நேரம் யோசித்து பார்க்குறேன் நண்பர்களே. மனசு வந்து அந்தளவுக்கு வேதனையாக இருக்குது. அதனால என்ன பண்ணலாம்? நிறைய நல்ல விஷயங்கள் நீங்களும் சொல்லியிருக்கீங்க அக்கா, நீங்கள் ஜாபு போகிறது தான் பெஸ்ட்டு. இதுதான் என் என்னோடய மைண்ட் செட். அந்த படித்த வேலையை செய்யும்போது ஃபேமிலி இஷ்யூ பற்றி நான் யோசிக்க மாட்டேன். ஏன்னா வேலை செய்யும்போது இன்ட்ரெஸ்ட் அதில் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இப்போ ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோன்னா அதில் போயிடும். அதுக்கப்புறம் அந்த எட்டு ஹவரோ பத்து ஹவரோ அதுக்கப்புறமா தான் ஃபேமிலி பற்றி யோசிப்போம். ஆனால் குழந்தைய பிரிஞ்சு வேலைக்கு போகணும், குழந்தைய தூக்கினே போகிற கம்பெனியில் ஒரு இஷ்யூஸ் இருக்குது. என்னென்னா, நான் லாஸ்ட்டாக ஒர்க் பண்ண கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் டவுனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே மட்டும்தான் ஃபிச்சர்ஸ் இருக்குது. நான் இன்ஜினியரிங் ஃபீல்டே வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். IT field வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப கம்மி, ஒன்றரை வருஷம்தான். அதனால ஐடியில் ஜாயின் பண்ண முடியாது. கோர் கம்பெனி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இன்ஜினியரிங் ஃபீல்டு. இப்போ பெரிய பெரிய மொபைல் ப்ராடக்ட்லாம் செய்கிறாங்களா, ஃபுல்லாகவே எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸ் செய்கிற கம்பெனியில் ப்ரோக்ராம் பண்ண தெரியும். ஸோ என்பிஏ ப்ராசஸ்ங்கிறது நியூ ப்ராசஸ் இம்ப்ளிமெண்டேஷன். ஸோ அதில் தான் வந்து இன்ஜினியராக இருந்திருக்கேன். அது ரிலேட்டடாக நான் கொஞ்சம் என்னோடய மேனேஜர்ஸ், டேரக்டர்ஸ்க்கெலாம் கால் பண்ணேன். அவங்க சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. பட் குழந்தைய தூக்கிட்டு போகிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒரு வருஷம் இதில் ஸ்கூல் சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூலே சேர்த்தாலும் என்ன ஒரே குழப்பமாக இருக்குது. வெளியே போய் வேலைக்கு போய் அம்மாண்ட குழந்தைய விட்டுட்டு வாழ்கிறதா, இல்லை இவங்க க இவங்க கட்டாயத்தில் இந்த மாதிரி கம்முன்னு இப்போ இந்த மாதிரி கடையில் வந்து எனக்கு உட்காந்துட்ருக்கிறது வெறுப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேலை செஞ்சுக்கிட்டே இரு இருந்தால் எதுவும் தெரியாது. ஏன்னா இப்போ வந்து தண்டல்காரங்க தான் கடைக்கு லைனாக வராங்க. கஸ்டமர்ஸ் வந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வராங்கன்னா தண்டல்கார அஞ்சு பேர் வந்துடுறாங்க. அதுக்குள்ளே அந்த ரெண்டு மூணு பேர் எவ்வளோ வாங்குவாங்க, இரநூறுபா இரநூத்தி பத்து ரூபா. மூணு தண்டல் அடிக்கணும்னாலே வந்து மூணாயிரம், இல்லை ஆயரூபா தண்டல், ஆயிரத்தி ஐநூறுரூபா தண்டல், இல்லைன்னா ஐநூறுரூபா தண்டல், அந்த மாதிரி வருது. இது எனக்கு ஒன்றுமே புரியல. இது ஏன் நான் ஃபஸ்ட்டு செய்யணும் அப்படின்றது எனக்கு குழப்பமாக இருக்குது. இன்னொன்று, இந்த ஃபேமிலியில் தான் இருக்கிறோம், அதனால் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு ஒரு சைடு தோணுது. காலையில் ஒரு வேலைக்கு கிளம்பணும் அப்படின்ற அந்த இன்ட்ரெஸ்ட் வரும் பார்த்தீங்களா நமக்கு, ஐயோ டைம் ஆகுது வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு ஈடுபாடுமே இருக்கவே மாட்டுது நண்பர்களே. காலையில் எழுந்துக்கிறேன், ஏதோ பாப்பாவை அவசர அவசரமாக ஸ்கூல் கிளப்பி அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் அப்படியே பிளைண்டாக ஆகிடுது மைண்டு, என்ன பண்ண போகிறோம் நெக்ஸ்ட்டுன்னு தெரியலையேன்னு. பார்ட் டைம் ஜாப் செஞ்ச வரைக்கும், வீட்டில் இருந்த வரைக்கும் வச்சு நமக்கு வேலை இருக்குது, வேக வேகமாக வேலையை முடிக்கணும். குழந்த பிறந்து இந்த கொஞ்சம் ரெண்டு வருஷமும் ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைய வளர்க்குற அந்த டென்ஷன் நமக்கு இருக்குமா? தனியாளாக வளர்க்கணும் சரிங்களா, அது சாதாரண கிடையாது. குழந்தைய வந்து ஃபேமிலியோடு இருக்கிறவங்க இல்லை அக்கம் பக்கம் வீடு இருந்து கொஞ்சம் அப்படி இப்படி குழந்தைய தூக்கி வச்சு வளர்க்குறதும் வேறு, பிறந்ததுலேருந்து யார் கையும் படாமல் ஒரு ஆளாக வளர்க்குறது வேறு. அந்த டென்ஷன் இருக்குமா? ஃபேமிலி இஷ்யூஸ் எல்லாத்தையும் மைண்டில் ஏற்றுக்க முடியுமா? அவ்வளோ கஷ்டத்துலேயும் நம்ம ஏதாவது சம்பாதிச்சு கொடுக்கணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொடுத்து எனக்கு எந்த பேருமே கிடையாது. நான் சோஷியல் மீடியாவில் நான் ஏன் தைரியமாக பேசின்னு இருக்கேன் தெரியுமா? எனக்கு வந்து இவங்க என்னை வந்து அசிங்கப்படுத்துறது தான் அதிகம். அப்படின்னும் போது நான் என்ன பண்ண முடியும்? அந்த பாசம் அன்பு அதெல்லாம் தூக்கி கடாசியாச்சு. இன்றைக்கி நமக்கு குழந்தைங்க தான் முக்கியம். குழந்தைங்க தவிர வேறு எதுவுமே வேண்டாம். ஏன்னா நான் பண்ண தப்பால் அந்த ரெண்டு பிள்ளைங்க வந்துடுச்சு. அந்த பிள்ளைங்க நான் பண்ண தப்பால் அவங்க ஏன் கஷ்டப்படணும்? அவங்க நல்லா இருக்கணும். அது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய மைண்டில் செட் பண்ணியிருக்கேன். ஒரு வேளை ஃப்யூச்சரில் என்ன மாதிரி அவங்க ஒரு டிசிஷன் எடுத்து லைஃப் அமைஞ்சாங்கன்னா செம்மையாக அவங்களுக்கான தண்டனையை கொடுத்து அந்த லைஃப்லேருந்து பிரிச்சுட்டு வந்து நான் வாழ வைப்பேன். ஏன்னா இப்படி வாழக்கூடாது. நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். என் யாரும் தப்பான வழிக்கு போகக்கூடாது. தப்பான வழிக்கு போனால் இப்படி தான் ஆகும் அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோஸ் வந்து அதிகம் போடுறது. அதே மாதிரி உங்ககிட்ட டிசிஷன் கேட்கறதுக்காகவும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நமக்கு சொந்த பந்தம் யாரும் நம்ம ஃபோன் பேச போகிறதில்ல. வீட்டுக்காரர் உட்காந்து நம்மக்கிட்ட எதையும் சொல்ல மாட்டார், எதுவுமே பேச மாட்டார். அவர் இஷ்டத்துக்கு அவர் எதாவது செய்வார். அவர் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஒய்ஃபும் ஹஸ்பண்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியை ரன் பண்ணுறது. நான் வந்து இந்த என்னவோ சொல்லுவாங்கள்ல ஒப்புக்கு சப்பா மாதிரி நான் இந்த ஃபேமிலியில் என்ன சம்பாரித்தாலும் அதை பூ அப்படின்ற மாதிரி ஊதி எடுத்துருவாங்க. அவங்க எவ்வளோ என்னை விட அவங்க அதிகமாக சம்பாதிக்கிறதா அவங்க சொல்கிறாங்க, சரிங்களா? வீட்டுக்காரர் ஆனால் உண்மையாக சம்பாதிக்கிறாரு, ஃபுல்லாக வந்து கடன் அடைக்க கொடுத்துறாரு. அக்கா பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றி நமக்கு தேவையில்லாதது. ஸோ இப்படி தான் ஃபேமிலி வந்து போயிட்டுருக்கு. அப்படின்னும்போது என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு தினசரி இப்படி புலம்பிகிட்ருக்கேன் உட்காந்து. வேலைக்கு சேர்ந்துட்டேன்னா என் மைண்டு ஃப்ரீயாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோடய சொல்யூஷன். தம்பியை கூப்பிட்டு போய் அம்மாண்ட விட்டுட்டு வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு முடிவு தான் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பேசிகிட்டே இருப்பேன்னா என்னன்னே தெரியல. பேசிகிட்டே இருந்தால் பேசிகிட்டே தான் இருக்கணும். சொல்யூஷன் எடுத்தே ஆகணும். ஜனவரி மாதம் நான் டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே லைஃப்க்கு ஒரு சொல்யூஷன் எடுக்கணும். அது வரைக்கும் கடையில் வந்து உட்காந்துட்ருக்கேன். வேறு என்ன பண்ண முடியும்? கடையில் வியாபாரம் பண்ணுறேன், கஸ்டமர் வந்தால் நான் வியாபாரம் பண்ணுறேன், பொருள் வாங்கி போட்டால் நான் விற்கிறேன், தண்டலுக்கு காசு கொடுத்தா எடுத்து எடுத்து காட்டுறேன். வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ண முடியும்? இது வந்து பண்ணால் தான் பண்ண முடியும். நானாக பொருள் வாங்கி போட்டு நானாக வியாபாரம் பண்ணி நானாக தண்டல் கட்ட முடியாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாங்கினாங்க. அதுவும் எங்கள் அக்கா வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து பிளான் பண்ணிவிட்டு அவங்க எஸ்கேப் ஆகியிருக்காங்க. கடையை கடையை ஃபுல்லாக தொடச்சி எடுத்துகிட்டு கடனை நிறையா வாங்கி வச்சுட்டு வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆளை ஈஸியாக உட்கா அவங்க சொல்லியிருக்காங்க எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட, அவளை கூட்டின்னு வந்து உட்காரவையா, அவளை கூட்டின்னு வந்து உட்காரவையா, அவள் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றாள்ல, அவளுக்கும் ரெண்டு பசங்க இருக்குல்ல, சாப்பாடு நீ தானே போடுற, நான் மட்டும் எதுக்கு உட்காந்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து வெளியே போயிருக்காங்க. இதுதான் உண்மை. ஓகே நண்பர்களே, ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கள்.